எழுபத்தைந்து மில்லியன் சொத்து குவிப்பு, விமல் வீரவன்சவுக்கு எதிரான வழக்கை விசாரிக்க திகதி குறிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. சட்டத்துக்கு புறமான வழிகளில் சொத்து சேர்த்தமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை விசாரிக்க நேற்று திகதி குறித்திருக்கிறது. எனவே அதன்படி குறித்த வழக்கை எதிர்வரும் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபதாம் திகதிகளில் விசாரணை எடுக்க கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிஹால் உத்தரவிட்டிருப்பதாக அந்த செய்தியும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். விமல் வீரவன்ச அமைச்சராக இருந்த காலப்பகுதி, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதிக்கும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் சம்பாதிக்கப்பட்ட வழிமுறையை வெளிப்படுத்த முடியாத வகையில் சேர்க்கப்பட்ட எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் பணம் மற்றும் சொத்துக்கள் தொடர்பிலேயே இந்த சொத்து குவிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் இருபத்தாறு குற்றச்சாட்டுகளை விமல் மீது சுமத்தியுள்ள லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அவற்றை நிரூபிப்பதற்காக முப்பத்தி இரண்டு சாட்சிகள், பதிமூன்று ஆவணங்கள் மற்றும் நாற்பது தடை பொருட்களின் பட்டியலையும் நீதிமன்றில் சமர்ப்பித்திருக்கிறது. இது தொடர்பான வழக்கு டிசம்பர் பதினெட்டு விசாரணைக்கு வருகிறது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியும் அது தொடர்பான ஜனவரி இருபதாம் தேதியும் அது தொடர்பான விசாரணை இடம்பெறப் போவதாக நீதிமன்றம் இந்த வழக்குக்கான திகதியை குறித்திருக்கிறது.